இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னையிலேருந்து ரெண்டு நாளைக்கு வந்துட்டு எங்களோட சேனலில் வந்துட்டு வீடியோ வந்து வராது. அதாவது
உண்மையிலே வந்து ரெண்டு நாளைக்கு ஏன் வீடியோ அப்லோட் பண்ணல, என்ன பிரச்சனைன்றதை வந்து தெளிவாக சொல்ல போகிறோம். இப்போ வந்து ஒரு பிரச்சனை. ஸோ அந்த பிள்ளைகளையும் வந்து நாங்கள் காணொலியில் காட்ட இயலாது.
சில சில சட்டத்திட்டங்களுக்கு கீழ்படிச்சு தான் நம்ம வந்து நடக்க வேண்டியிருக்கு நம்மளோட நாட்டில்.
அதான் உண்மையிலே வந்து நமக்கு போய்கொண்டிருக்க பிரச்சனை தெரியும். அதையும் தாண்டி திரும்ப திரும்ப போலீஸ் பிரச்சனைன்னு சொல்லி
ம் அந்த சட்டத்தின் கீழே வந்து தான் எங்களை வந்துட்டு கைது செய்வாங்க. ஸோ விசாரணை செய்யப்படும் போது தான் வந்து நம்ம என்ன விஷயம் பண்ணோம், இது பண்ணோம் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதனால் வரைக்கும் மறுபடியும் போய் நம்ம சிறைச்சாலையில் வந்துட்டு இருக்க முடியாது. வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha, நான் உங்கள் RJ Prakalathan and Okay, இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம்.
kjthiva.
அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னையிலேருந்து ரெண்டு நாளைக்கு வந்துட்டு எங்களோட சேனலில் வந்துட்டு வீடியோ வந்து வராது. அதாவது ஹெல்பிங் வீடியோ வந்துட்டு வராது அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ஒரு வீடியோ. ஏன்னா
ஆமாம், உண்மையிலே வந்து ரெண்டு நாளைக்கு ஏன் வீடியோ அப்லோட் பண்ணல, என்ன பிரச்சனைன்றதை வந்து தெளிவாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து இப்போ இலங்கையில் போய் கொண்டிருக்கிற தெரியும் ரீசெண்டாக இப்போ இப்போ நாளைக்கு
நாளைக்கு வந்துட்டு வாக்கெடுப்பு வந்து நடக்கும். அதாவது இலங்கையில் வந்துட்டு ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்கும். அந்த ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு அந்த அமைச்சர்கள் வந்து மாற்றம் செய்வாங்க. அதாவது கலைக்கப்பட்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ம் புது உறு உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலைக்கப்பட்டு திரும்ப வந்து திரும்ப தேர்தல் வச்சு
ஸோ அந்த வகையில் வந்துட்டு அந்த அமைச்சர் தேர்தல், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தல் வந்து நாளைக்கு வந்து இடம்பெறும். ஸோ அதுக்கு முன்னே வந்து அதாவது கிட்டத்தட்ட இப்போ நான் நினைக்கிறேன் அந்த தேர்தல் நடக்கிறது வந்து அந்த சுமார் நாலஞ்சு நாளைக்கு முதல்ல வந்துட்டு பிரச்சாரங்களை வந்து நம்ம நிப்பாட்டிடணும். ரெண்டோ மூணு நாளைக்கு முதல்ல வந்து பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டிடணும். இது எதுவுமே வந்து செய்யலாது. அப்படி செய்தாங்கன்னு சொன்னால், அதாவது அரசு தடைகளை மீறி செய்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு அரசு சட்டத்தின் கீழ வந்துட்டு கைது செய்யப்படுவாங்க. அண்ட் அதே பட்சத்தில் வந்துட்டு நம்ம வந்து இந்த உதவி திட்டங்கள், அதாவது வந்துட்டு பொது சனங்களை வந்து கூட்டி இது அதாவது இப்போ எப்படி சொல்கிற அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சாரங்கள், கூட்டங்கள், இதை சார்ந்து வந்து நம்ம மற்ற விஷயங்களை கூட வந்து மக்களை கூட்டி அந்த டைமில் வந்து கதைக்க முடியாது. அண்ட் அதே மாதிரி வந்து அந்த இடங்களுக்கு போயிட்டு வந்து உதவி திட்டங்களும் வந்து செய்ய முடியாது. அதாவது எல்லாரும் ஒன்று திரட்டி அவங்களுக்கு வந்து பொருட்கள் கொடுக்குறதோ சரி, இல்லைன்னு சொன்னால் தனித்தனியாக வீடு போய் அவங்களுக்கான உதவி செய்கிறதோ எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ இதுதான் மெயின் ரீசனே வந்து.
யா காரணம் என்னன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஏதாச்சும் ஒரு தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் உண்மையிலே அரசியல்வாதிகளோ உலகாலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்களை வந்து நம்ம அடிக்கடி நம்ம ஏரியாக்குள்ளே பார்க்கலாம்
உங்கள் பொன்னான வாக்கினை எங்களுடைய சின்னத்துக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லி
அப்படி சொல்லுவாங்க வந்து. ஸோ வந்து என்னென்னா அதை தாண்டி வந்து அந்த டைமில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ ஸோ அதை வந்து உடனடியாக நிவர்த்தி செஞ்சு தருவாங்க.
ம்
என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மக்களோட போட்டை வந்து தனக்காக பெற்றுக்கொள்றதுக்காக வந்து.
பெற்றுக்கொள்ளும்.
ஆனால் சில அரசியல்வாதிகள் இருக்காங்க உண்மையிலே வந்து ஆரம்பத்தில் ஜெயிச்சதுலேருந்து என்ன செஞ்சாங்களோ மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு போவாங்க.
ம்
அது யார் யாருன்னு சொல்லி நாங்கள் தெளிவுபட வந்து சொல்ல இயலாது. ஸோ காணொலி பார்க்குற உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் யார் யார் மக்களுக்காக கிழக்கு மாநிலத்திலையும் சரி இல்லை வடக்கு மாநிலத்திலையும் சரி குரல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறவங்க.
ம்
அதை உண்மையிலேயே வந்து மக்கள் பார்த்து தெரிவு செய்வாங்க.
ம்
அதை தாண்டி சில அரசியல்வாதிகள் உண்மையிலே வந்து இந்த தேர்தல் காலங்களில் இப்போ புதுசாக வந்த கட்சிகளும் சரி, இல்லை சுயேட்சைக்குள்ள இருக்கிறாங்களோ சரி, என்ன சரி, அவங்களால என்ன முடியுமோ வந்து அதை வந்து செய்வாங்க. அதாவது அப்படி சொல்கிறேன், இப்போ சம்டைம் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் இப்போ குயிக்காக செஞ்சு கொடுக்கக்கூடிய பிரச்சனை இருந்தால் அந்த குயிக்காக செஞ்சு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நாங்கள் செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து வாக்கு கொடுத்துட்டு போவாங்க.
ம் ம்
ஸோ ஓகே, உண்மையில வந்து இப்படி செய்கிறதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்படி செஞ்சு வாக்குகளை பெற்றுக்கொள்கிறாங்க என்ற மாதிரி ஒரு இது வந்து போகும். ஆனால் அரசாங்கத்தால் தடை, தேர்தல் காலங்களில் வந்து நீங்கள் வந்து இப்படி ஒன்றும் செய்யலை.
தடை
என்ன சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவங்க போனால் மக்களோட ரிக்வஸ்ட்டை கொண்டு அவங்கள அங்கே சேர்க்குறது, அரசாங்கத்தில் சேர்க்குற ஒரு ஆளாக தான் இருப்பாங்க.
இருப்பாங்க,
அதை அது மூலம் அரசாங்கம் பார்த்துட்டு ஓகே இவங்களை செய்யலாம்னு சொல்லி அரசாங்கம் ஒரு நிதி ஒதுக்கி அதைத்தான் நம்மளுக்கு கொண்டு செய்வாங்க கண்டிப்பாக. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, இது இது வந்து எந்த அரசியல்வாதியும் அவங்கள்ட்ட சொந்த பணத்தை எடுத்து வந்து செய்கிறதில்லை.
செய்யறது இல்லை.
இது வந்து மக்களோட காசு, நம்ம அரசாங்கத்துக்கு கட்டுற காசுலேருந்து இப்போ எல்லாமே எப்படி சொல்கிறது, எல்லாம் அரசாங்கத்தை சுற்றி தான் நடக்கும்.
ம்
நம்ம ஒரு காய்கறி காய்கறி வாங்குறதா இருந்தாலும் சரி, என்ன வாங்குறதா இருந்தாலும் சரி,
ஒரு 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 ரூபாயோட டொஃபின்றது இருந்தால் கூட வந்து அதில் வந்துட்டு ஒரு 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 சத அந்த வரி ஒன்று வந்துட்டு அரசாங்கத்துக்கு வந்து போகும்.
ஒரு பங்கு
அதில்
அது மெயின் கம்பெனி கொடுப்பாங்க. அந்த வரியெல்லாம் சேர்த்து வச்சு தான் நம்மள்கிட்ட வந்து வாங்குவாங்க, நம்ம கொடுத்து வாங்குவோம்.
ம்
அது நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அப்போ வந்து என்ன இப்போ வந்த புது அரசாங்கத்தோட திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே எந்த உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க, அரசாங்க உத்தியோகஸ்தர் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களோட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
ம்
அண்ட் வந்து முதல்ல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாரான்னு சொல்லி சொன்னால் நிறைய வாகனங்கள் அவரை பின்தொடர்ந்து வரும்.
ம்
ஸோ அப்படியெல்லாம் வரக்கூடாது. ஜனாதிபதிக்கு குறைஞ்ச அளவு பாதுகாப்போடன் வருவாங்க. வந்து உண்மையிலே இத்தனை வருஷம் பார்த்த அரசாங்கத்துக்கும் இப்போ இருக்க அரசாங்கமும் வந்து அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
வருவாங்க. ம்
அதை தாண்டி தான் இந்த சிறுவர்கள் பாதுகாப்புன்னு சொல்லி வந்தும் இந்த சிறுவர்களை வந்து காணொலியில் காட்டுறது அண்ட் வந்து முதலும் இருந்தது.
ம்
ஆனால் இப்போ வந்து இறுக்கமாக்கப்பட்டிருக்கு. வந்து சிறுவர்கள் வந்து காணொலியில் காட்டக்கூடாது. அண்ட் வந்து அவங்களை ஆள்றது இது செய்கிறது வந்து பரிதாபகரமாக வந்து நம்ம காணொலியில் அப்லோட் பண்ணக்கூடாது.
அதாவது என்னடா சொன்னால் இப்போ பதினெட்டு வயசுக்கு கீழ்பட்டவரை வந்துட்டு காணொலிகளை வந்து காண்பிக்கக்கூடாதுன்றது இல்லை, அவங்கள வந்துட்டு துஷ்பிரயோகம், அதாவது நெகட்டிவான தோற்றத்தில் வந்து நம்ம வீடியோக்குள்ள வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது.
அவங்களோட நல்ல முயற்சிகள் அண்ட் வந்து அவங்களோட நல்ல இதுகளை தான் வந்து காணொலியில் காட்டலாம், பதினெட்டு வயது குறை இருக்கிறவங்கள.
ம்
ஸோ அதை தாண்டி வந்து இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஹெல்பிங் சேனலில் நிறைய வந்து
ம்
இப்போ எப்படி சொல்ல, ஒரு குடும்பத்தில் கஷ்டம்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன பிள்ளையும் இருந்தாலும் அந்த பிள்ளை வந்து படிப்புக்கு என்ன கஷ்டப்படுதுன்னு சொல்லி அதை வீடியோவில் எடுத்து காட்டிடுவோம் வந்து.
ம்
ஸோ அது நிறைய பேர் சொல்கிறாங்களேன்னு சொல்லி சொன்னால் அதை காட்டாமல் அவங்களுக்கு காசு கொடுக்கலாம் தானே நீங்கள் அந்த வந்து ஏன் அப்படி அந்த பிள்ளையை கொண்டு காட்டுறீங்கன்னு சொல்லி.
ம்
ஆனால் உண்மையாக வந்து உண்மை தன்மையை நம்ம எடுத்து வெளியில் காட்டணும், அதான் உண்மை. ஏன்னா நாங்கள் உதவி செய்கிறதில்ல, வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க தான் வந்து உதவி செய்கிற என்ற காரணத்தால் தான் அதை எடுத்து காட்டுறது வந்து. அதையும் தாண்டி இப்போ ஏன் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இப்படியான இடங்களுக்கு போய் வந்து அரசியல்வாதிகள் உதவி செய்கிறதால, ஸோ இப்போ நாங்களும் போய் இந்த உதவி செஞ்சால் நாங்களும் வந்து ஏதோ ஒரு அரசாங்கத்தோட, அதாவது ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட சம்மந்தப்பட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு காரணத்தால் வந்து எங்களுக்கும் வந்து போலீஸ் பிரச்சனைகள் வரும்.
ம்
ஸோ
வருமன்றத்தை தாண்டி வந்து இந்த இரண்டு நாட்கள் வந்து இருக்கும். ஸோ வந்து நாங்களும் வந்து கைது செய்யப்படலாம். இப்படி இந்த ரெண்டு நாட்களில் போய் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி ஏதாச்சும் தகவல் வந்துட்டு வெளியில் போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க இந்த டைமில் வந்துட்டு இந்த வீட்டில் வந்து போய் ஹெல்ப் பண்ண பண்ணுறாங்க அப்படி சொல்லி போனது வந்துட்டு அந்த சட்டத்தின் கீழே வந்து தான் எங்களை வந்துட்டு கைது செய்வாங்க. ஸோ விசாரணைகள் செய்யப்படும் போது தான் வந்து நம்ம என்ன விஷயம் பண்ணோம் இது பண்ணோம் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதனால் வரைக்கும் மறுபடியும் போய் நம்ம சிறைச்சாலையில் வந்துட்டு இருக்க முடியாது. ஸோ வந்துட்டு சில சில சட்டத்திட்டங்களை கீழ்ப்படிச்சு தான் நம்ம வந்து நடக்க வேண்டியிருக்கு நம்மளோட நாட்டில்.
அதான் உண்மையிலே வந்து நமக்கு போய்கொண்டிருக்க பிரச்சனை தெரியும். அதையும் தாண்டி திரும்ப திரும்ப போலீஸ் பிரச்சனைன்னு சொல்லி ஒரே நம்ம வந்து பிரச்சனைக்குள்ள வந்து போகக்கூடாது.
ம்
வந்து இதே இதுவே வந்து தெரியாத்தனமாக வந்து மாட்டிக்கொண்டதை தாண்டி தெரியாத்தனமாக வந்து செஞ்ச ஒரு காரியம் வந்து. ஸோ அது வந்து போலீஸ் பிரச்சனையை தாண்டி இப்படி நீதிமன்ற வழக்குன்று போய் சிறைச்சாலை வரைக்கும் போனது.
ம்
இதுக்கப்புறம் வந்து நம்ம சரியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி வந்து நாங்கள் இந்த ரெண்டு நாளும் அப்லோட் பண்ண வச்சிருக்கிறோம். ஸோ அதை தாண்டி அப்லோட் பண்ண வச்சிருக்கிறத தாண்டி வந்து எந்த ஏரியாக்குள்ளேயும் போய் இறங்கி உதவி செய்ய இயலாது.
செய்ய இயலாது.
அதான் உண்மை. அதான் பிற பிறகு சொன்ன மாதிரி வந்து இந்த உலகாலம் வந்து அவங்க பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் வந்து இந்த நோட்டீஸ் எல்லாம் ஒட்ட இல்லை, அது உங்களுக்கு தெரியும்.
ம்
அதுவும் வந்து கலகலவாக வந்து ஒட்டி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
அந்த ஒரு கேஸும் வந்து கடைசியாக வந்துட்டு எனக்கு பிணைதார அன்னைக்கு இல்லை அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு வழக்குக்கு போயிருந்தேன். அன்னைக்கு வந்துட்டு இந்த கேஸில் வந்து ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதாவது வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
நோட்டீஸ்
அதாவது பிரச்சாரத்துக்காக வேண்டி வந்துட்டு ஒரு கிராமத்துக்குள்ள வந்துட்டு ஒலிபெருக்கி மூலம் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணதுக்கு வந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு அந்த சட்டத்தின் கீழே வந்துட்டு கைது செய்யப்பட்டு வந்துட்டு அன்னைக்கு பிணை கொடுக்கப்பட்டிருந்தது அன்னைக்கு.
அப்படிதான் இறுக்கமான அந்த சட்டம் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக நாங்கள் செய்யலை. எங்களை தெரியும் வந்து நாங்கள் உண்மையிலே வந்து எந்த அரசியல்வாதிக்குமோ அண்ட் வந்து எந்த ஒரு குழுக்கு பக்கத்துலேயும் இல்லை.
ம்
ஏன்னா நமக்கு இப்போதைக்கு அது தேவையில்லாத. இப்போ இலங்கையில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து அரசாங்கத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அண்ட் அரசியல் சட்டங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அண்ட் வந்து பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம்
ஆனால் வந்து அவ்வளோ டீப்பாக நாங்கள் உள்ளே போகவே இல்லை. அதான் உண்மை வந்து. ஸோ எங்களுக்கும் அது தேவையில்லாத ஒரு விஷயம்ன்றதால வந்து உள்ளே போகவே இல்லை,
ம் அதாவது அப்போ அரசியல்ன்றது வந்து முக்கியம் தான் எல்லாருக்கும். நம்ம வெளியில் தெருவுக்கு எதுக்கு போகிறாருந்தாலும் அரசியல் வந்து பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்றா இருக்குது. ஆனால் நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து அது பெருசாக தெரியுது இல்லை. வெளியில் அரசியல்ன்றது ரொம்ப அடிப்படை முக்கியமாக வந்து இருக்குது. நம்மள கவனத்தில் கொள்றதில்ல வந்துட்டு அதால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ வரைக்கும் நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் இப்போதைக்கு எங்கள்கிட்ட அந்த ஒரு ஃபீல்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு அரசியல் கொள்கைகள் வந்து வேணாம் என்ற மாதிரி நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம்.
அது தேவையில்லைன்றதுக்காக வந்து
ம் ஸோ வந்து இந்த டைமில் வந்துட்டு தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாக வந்து இருக்கும். அதான் இப்போ இப்போ இன்றைக்கி வரைக்கும் தான் நிறைய பேரோட வீடுகளில் வந்துட்டு வாக்குகளை கேட்க போனாலும் வந்துட்டு இந்த டைமில் மட்டும் வருவீங்க, மற்ற டைமில் எங்கே போவீங்கன்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்களோட வீட்லேயே வந்து நிறைய பேருக்கு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் அண்ட் வந்துட்டு நாங்கள் அப்போ அரசியல்வாதிகளாக இருந்தாலும் கூட வந்துட்டு அவங்கள்ட்ட வேலைகளை வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு சொன்னால் மக்கள் எந்த எதை நம்பி அவங்கள வந்து தேர்வு செய்கிறாங்களோ அந்த நம்பிக்கையை வந்துட்டு கடைசி வரைக்கும் அவங்க காப்பாற்றணும். தேர்தல் டைமில் வந்துட்டு மட்டும் வந்து பிறகு வந்துட்டு காணாமல் போகிறது வந்துட்டு நியாயம் இல்லை. ஆனாலும் நாங்கள் அரசியலுக்கு அதிகம் வந்து வரலை. ஆனால் மக்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொள்வது உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ஒருத்தர் வந்து நம்ம அமைச்சரை வந்து தேர்ந்தெடுத்தால் நம்மளோட நாட்டிற்கும் நம்மளுடைய பகுதிகளுக்கும் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க அவங்களுக்கு வந்து தெரியும்.
வரல இல்லை. யா, உண்மையிலே வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால், மக்களோட ஒட்டி இருக்கிற அரசாங்க அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இப்போ ஜெயிச்ச பிறகு தனக்கு என்னென்னு சொல்லி திட்டுற அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதான் உண்மை. அப்படி உண்மையாக தான் பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தெரியும் உங்களுக்கு. அதாவது ஏனெண்டா இருக்கா ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு பாராளுமன்றம் கலைச்சி திரும்ப கூட்டப்படும். ஸோ அப்போ அந்த தரம் இப்போ இந்த அஞ்சு வருஷம் யாருக்கு சான்ஸ் கொடுக்காங்களோ அவங்கள எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த தேர்தலில் வந்து அவங்க மக்கள் வந்து முடிவெடுக்கும். உண்மையிலே வந்து அதான் அந்த அஞ்சு வருஷத்துக்குரிய சான்ஸ் வந்து உண்மையில எல்லாரும் கிடைக்கும். அப்போ வந்து மக்கள் எல்லாம் தெளிவான முறையெல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த அரசாங்கம் செலக்ட் பண்ணப்பட்ட விதமும் உங்களுக்கு தெரியும்.
ம்
நாட்டில் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்து போனதுக்கப்புறமா வந்து இந்த அரசாங்கம் வந்து செலக்ட் பண்ணப்பட்டது. அதான் பிள்ளான்னு சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்குள்ளேயோ அரசியல்வாதிகளுக்குள்ளேயோ வந்து நம்ம வந்து உள்ளே வந்து போக இல்லை. நாங்கள் எங்களுக்கு இன்வால்வாக இல்லை, எங்களுக்கு வந்து தேவையில்லைன்றது ஒரு காரணத்துக்காக வந்து நம்மளோட வேலை வந்து ஸோ யூடியூப் செய்கிறோம். யூடியூப்லேருந்து வா உண்மையிலே கஷ்டப்பட்ட ஃபேமிலிகளை வந்து மக்களுக்கு எடுத்து காட்டுறோம். அண்ட் வந்து அதுக்கு அதன் மூலம் வந்து பணம் வருது. அண்ட் வந்து அந்த காசை கொண்டு நாங்கள் சரியாக சேர்க்கிறோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்டா, இன்னொன்று வந்து சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு கேள்வி வந்து, சரி இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்ட மக்களை அனுதாபத்தையோ ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் வந்து காணொலியாக நீங்கள் பதிவேற்றம் செய்கிறீங்கள். அப்போ வந்து உங்களோட குடும்பத்திலேயும் இதே ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுவீங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவங்க.
ம்
அவங்களுக்கு நாங்கள் உண்மையாக சொல்ல போன பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், கண்டிப்பாக நாங்கள் வந்து பண்ணுவோம்.
பண்ணுவோம்
எங்களுக்கு உண்மையிலே இதுக்கு மேலே சமாளிக்க இயலாமல் ஒரு நிலையாக இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு வருமானம் போதாது, நாங்களும் அடிப்படை வசதிகளை எதுவுமே இன்றி நாங்கள் இருக்கிறோம்டா. முதலாவது ஹெல்பிங் வீடியோ எங்களுக்கு தான் நாங்களே போட்டிருக்கோம். அதான் உண்மை.
கண்டிப்பா.
முதலாவது ஹெல்பிங் எங்களால் இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி இருக்க இருக்கிறோம், நாங்கள் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஸோ எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி. ஆனால் அப்படி எங்களோட ஃபேமிலியெல்லாம் இல்லை, ஏதோ அன்றைக்கு அன்றைக்கு சாப்பிடக்கூடிய மாதிரியும் அண்ட் வந்து இப்போ உண்மையிலே எல்லாரும் ஓரளவு வசதியாகவும் இருக்கிறோம். அப்போ வந்து எங்களுக்கு இந்த தேவை வரலை. கண்டிப்பாக எங்களுக்கு இதை எடுத்து போடணும், இப்படி கஷ்டப்பட்டு இதை எடுத்து போடணும்ன்ற தேவை வரல. அப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ உங்களோட சொந்தக்காரர்களை யாராச்சும் எடுத்து போடுவீங்களோன்னு சொல்லி. உண்மையிலேயே சொந்தக்காரர்களும் அப்படி ஒரு நிலையிலேருந்து எடுத்து போடுவோம். ஆனால் அதுக்கு இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. என்னன்னு சொல்லி சொன்னால்,
ம் சொந்தத்துக்குள்ளே வந்து தேடி தேடி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படி சொல்லி அவன் வந்து திவா சொன்ன மாதிரி அதுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். அதாவது எங்களோட குடும்பத்தில் வந்து ஏதாச்சும் கஷ்டப்பட்டா வீடியோ எடுத்து போடுவீங்களா அப்படி சொல்லி நாங்கள் நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம். நாங்கள் என்ன பட்டு எப்படி பட்டு வந்து மேலே வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் அம்மாலாம் வச்செல்லாம் வீடியோலாம் போட்டிருக்கோம். இப்படி இப்படி தான் நாங்கள் மேலே நகர்ந்து வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வந்து ஸோ வந்து நாங்கள் கஷ்டப்படும் போது உண்மையிலேயே வந்து ரியலாக அப்போ அப்போல்லாம் வந்து கஷ்டப்படும் போது வந்து இப்படி எந்த ஒரு யூடியூபர்ஸுமே வந்து கிடையாது. எங்களை வந்துட்டு அன்னைக்கு தூக்கி விட்டு எங்களுக்கு இப்படியான வாழ்வாரங்கள் தந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்து இன்னும் இங்கே உள்ள நாங்கள் போயிருப்போம் சொல்லி வந்து எனக்கு தெரியாது. இப்போ ஆமாம்
படிப்புக்கெல்லாம் உதவி செஞ்சு இப்போ இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ நிறைய குடும்பங்களில் வந்து படிப்பு இழந்துட்டு போய் வெளிநாட்டில் வேலை பார்க்குறதா சரி, இல்லை கூலி வேலை செஞ்சு குடும்பத்தை பார்க்குற நிலைகள் இருக்குது. நாங்கள் போய் சந்திக்கிறப்பவே இல்லை. அப்படிப்பட்ட குடும்பத்தை எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு மாதம் மாதம் அந்த படியை என்ன சம்பாதிக்கிறானோ அதை நீ படி நாங்கள் தாரோம்னு சொல்லி வெளிநாட்டுக்காரர்கள்ட்ட வாங்கி ஸோ ஒவ்வொரு மாதமும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களால் முடிஞ்சதையும் நாங்களும் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து அந்த தம்பி இந்த படிப்பு வந்து நல்லபடியாக போகுது. உண்மையிலே வந்து நாங்களும் ஒவ்வொரு ஏரியாவில் இப்போ உண்மையிலே வந்து இந்த யூடியூப்புகள் வந்து நல்லம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இறங்கி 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 போய் அங்கே இருக்கிற ஜிஎஸ் மாரை பிடிச்சி அங்கே இருக்கிற குடும்பங்கள் கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களை பிடிச்சி அவங்களுக்கான காணொலியை பதிவேற்றம் செஞ்சு அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்க இயலுமோ வந்து அதை முறையாக வந்து நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம். உண்மையிலே வந்து அந்த வகையில் வந்து உண்மையிலேயே திருப்தி. அப்போ வந்து அவங்களோட படிப்பும் தடப்படாமல் அவங்களோட எதிர்காலமும் நல்லா போகக்கூடிய மாதிரி வந்து இருக்கு. என்ன
இருக்கு. அண்ட் வந்து நிறைய இடங்களில் நாங்கள் வீடியோ காண்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இத்தனை இத்தனை வயசுல எல்லாம் இலங்கையில் வந்து திருமணமாகி வாழ்க்கையை வந்து சீர்குலைச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு இந்த இந்த கிராமங்கள்ல வந்துட்டு ஆ
அதொண்டு அதொண்டு இருக்குது. முக்கியமாக என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஸோ அந்த பொம்பளை பிள்ளையோட படிப்பு, அதாவது ஓஎல் முடிஞ்சால் இலங்கையில் தெரியும் உங்களுக்கு, ஓ ஓ லெவல்ன்ற எக்ஸாம் வந்து பதினாறு வயதில் எழுதணும். ஸோ ஓ லெவல் எக்ஸாம் முடிஞ்சால் அதில் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு பாஸ் பண்ண, அதாவது குறைஞ்சது வந்து ஆறு பாடமாவது பூர்த்தி சித்தி அடைஞ்சிருக்கணும். அப்படி அடையலைன்னு சொல்லி சொன்னால் அந்த பிள்ளைகளோட படிப்பு முடிஞ்சு அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்மாரும் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே அது வந்து தவறு. இப்போ வந்து தொழில்நுட்ப கல்வின்றது ஒன்று இருக்குது. ஸோ அதை படிச்சுட்டு வந்து உண்மையிலே சுய தொழில் செய்யலாம், இல்லை வந்து இன்னொரு கம்பெனியில் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸோ இப்போ அரசாங்கத்தால் அங்கத்தை நாட்டில் படிப்பு முடிஞ்சால் உண்மையிலே இப்படி தொழில்நுட்ப கல்வின்றதில் ஒன்றில் இறங்கி அது மூலம் வந்து சக்ஸஸ் அடைஞ்சு மற்ற மற்ற கம்பெனிகளில் போய் வேலை செய்வாங்க பிள்ளைகள். ஆனால் இலங்கையிலையும் அது இருக்குது. அது அதுக்கான தெளிவூட்டல் சரியாக இல்லை. அப்போ பதினாறு வயது முடிய என்ன செய்கிறாங்களா பெற்றார்மார் வந்து, ஸோ பொம்பளை பிள்ளை இருந்தால் பாரம் நினைச்சிட்டு அவங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிற சாப்பாடு கொடுக்கலா, இதுக்கப்புறம் நாங்கள் ஒழுங்காக கவனிக்கலான்னு நினைச்சிட்டு வந்து இன்னொரு ஆளை நம்பி வந்தால் பிள்ளைய ஒப்படைக்கிறாங்க. அதாவது கல்யாணம் செஞ்சு கொடுக்குறாங்க, இல்லாட்டி பேசி வைக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைகிற படிப்போ எல்லாமே அதோட முடியுது. ஸோ இப்போ பதினாறு வயதில் தான் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறேன் இந்த உணர்ச்சிபூர்வமாக அந்த ஹார்மோன்கள் தூண்டப்படுறது வந்து.
ம்
அப்போ அந்த டைமில் வந்து உண்மையிலே பிள்ளைகள் எல்லாத்தையும் படிப்புகள் எல்லாம் ஒதுக்கிட்டு பெற்றோர்மார் வந்து இப்படியான பேசி வைக்கிறது இது முடிஞ்சோன்னு வந்து பிள்ளைகள் வந்து டெலிஃபோன் கழிச்சிட்டு ஆசையை தூ ஆசைகள் தூண்டுன்னு வந்து அந்த பிள்ளைகளும் அந்த படிப்பை மறந்து போகுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தையோ என்ன வந்து பிறக்கக்குள்ள வந்து அப்புறம் அந்த குழந்தை வந்து கஷ்டப்படுற நிலைக்கு தள்ளப்படுது.
தள்ளப்படும்.
இதுதான் இலங்கையில் இப்போ ரீசெண்ட் டைமில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஸோ அது சம்மந்தமான காணொலியை தான் நாங்கள் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்களோ சொல்லி தெரியல. அப்படிப்பட்ட ஃபேமிலிகள் பிடிச்சி ஸோ இது என்ன அறிவுரை கொடுத்து வந்து அரசாங்கத்து மூலமோ ஸோ அங்கே இருக்கிற ஜிஎஸ் மாதிரி டிஓ மாதிரி பிடிச்சி வந்து நாங்கள் அவங்களுக்கு அறிவுரை சொல்ல கொடுத்து ஸோ அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்துக்கான காசையும் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நாங்கள் நகர்த்தி விடுவோம். அதான் உண்மை. அப்படியான காணொலிகளை தான் நாங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். அதையும் தாண்டி இப்போ வந்து என்ன சொல்லிச்சுன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான், இப்போ உங்களோட சொந்தக்காரர்கள் கஷ்டப்பட்டு இருந்தால் நீங்கள் வந்து வீடியோ எடுப்பீங்களோன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டவங்க.
ம்
அதே மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்களோட சொந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த சிறுவர் பாது பாதுகாப்பு
சிறுவர் சிறுவர் பராமரிப்பு இல்லை.
பராமரிப்பு இல்லத்துக்கு வந்து நாங்கள் நிறைய காசு கொடுத்துருக்கோம், நிறைய உதவிகளை வந்து பெற்று கொடுத்துருக்கோம்.
ம்
அப்போ அதுக்கே வந்து சொல்கிறவங்க நீங்கள் உங்களோட சொந்த ஊருக்கு மட்டும்தான் செய்கிறீங்க செய்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருந்தவங்க.
ம்
உண்மையிலே ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், அந்த இது எங்களோட சொந்த ஊரில் இருந்தாலும் ஆனால் அது வந்து அந்த ஊரில் அதில் படி படிக்கிற எல்லாருமே வந்து எங்களோட ஊர்க்காரர்கள் இல்லை. எல்லாம் வழி வழி ஊரில் கஷ்டப்பட்டு பிள்ளை அப்பா அம்மா இல்லாமல் வறுமை கோட்டில் கீழே இருக்கிற அத்தனை பிள்ளைகள் தான் அங்கே வந்து படித்து கொண்டிருக்கிறாங்க.
ஸோ அந்த பிள்ளைகளுக்கான உதவிகள் வந்து நாங்கள் பெற்றுக் கொடுக்கக்குள்ளேயும் வந்து சொல்கிறவங்க வந்து ஸோ உங்களோட ஊருக்கு தான் நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் அதுக்கான காணொலி நேரத்தில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற உண்மையிலே ஒரு பிரச்சனை வந்து ஸோ நாங்களுமே அவங்களுக்கான ஃபவுண்டேஷன், அதாவது மாதம் மாதம் செய்யக்கூடிய ஆட்களும் சரி, அண்ட் வந்து நிறைய இப்போ தனிப்பட்ட முறையிலையும் சரி உணவு வழங்கி கொண்டும் இருக்கிறோம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
அதை அதை வந்து நாங்கள் காணொலியில் வந்து காட்டிக்கொள்வது இல்லை.
ம்
இப்போ வந்து ஒரு பிரச்சனை, ஸோ அந்த பிள்ளைகளையும் வந்து நாங்கள் காணொலியில் காட்ட இயலாது. இனி வந்து உண்மையிலே அப்படியான வீடியோக்களும் நாங்கள் செய்யலை. அதே என்ன இலங்கையில் இருக்கிற சட்டத்துக்காமே சட்டத்தை பின்பற்றி நடக்கணுன்றதுக்காக வந்து நாங்கள் இனி அப்படியான காணொலியை அப்லோட் பண்ண இயலாது.
நாங்கள் முன்னாடியே வந்துட்டு அதை கொஞ்சம் தடை செஞ்சுட்டோம். அதை எப்படி சொல்கிறது, டெய்லி வந்துட்டு அந்த பிள்ளைகளை வந்துட்டு காணொலிகள் காண்பிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இடைநிறுத்தணும். இப்போ இருந்துட்டு அவங்கள வந்துட்டு வெளியில் கூட்டி போய் ஏதாச்சும் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது எல்லாம் வீடியோ காண்பிச்சிருந்தோம். ஆனால் வந்து பெரிய ஏதாச்சும் உதவிகள் வந்து வந்தால் மட்டும் நாங்கள் காட்டிருந்தோம்.
அவங்க அவங்கள ரிப் கூட்டி போயிருந்த மாதிரி இப்போ சொன்னால் சுற்றுப்பயணம் சுற்றுலான்னு சொல்லி கூட்டி போய் நாங்கள் அதாவது நாங்கள் அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்கக்குள்ள உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது தம்பி மாறன்னு சொல்லி கேட்கல.
ம் சுற்றுலா.
அவங்களுக்கு சொன்னவங்க எங்கள்கிட்ட வந்து அண்ணா எங்களுக்கு இப்படி இது இந்த எங்களுடைய இந்த இதால் வந்து எங்கேயாச்சும் வெளியில் ரிப் கூட்டி போகணும் ஒரு பிரயோஜனமான இடத்துக்குன்னு சொல்லி கேட்டோன்னா வந்து அப்போ நாங்களே அனுமதி எல்லாம் எடுத்து அவங்கள வந்து கல்வி சுற்றுலா மாதிரி ஒன்று நாங்கள் கூட்டி போயிருந்தோம். அப்படியான காணொலியில் நாங்கள் பதிவேற்றம் செஞ்சு கொண்டு இருந்தாங்க.
ம் ஸோ வந்து இப்போது உண்மையில் வந்து இந்த ஒரு ஆட்சியில் வந்துட்டு சட்டங்கள் வந்து இருக்கப்பட்டிருக்குது. ஸோ அதுக்கு அமையத்தான் நம்மளும் வந்து வந்து நம்மளோட நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டு ஆகணும். அண்ட் வந்துட்டு இப்போ இனிமேல் வந்துட்டு டேன் மாறி பிள்ளைகள் வந்துட்டு அடுத்த இதுக்கு போகிற இது, அதாவது ஸ்கூல் எக்ஸாம் முடிஞ்சுது, தரங்கள் வந்து மாற நேரம். அண்ட் வந்துட்டு நிறைய கிராமங்களில் வந்துட்டு நாங்கள் வருஷா வருஷம் வந்துட்டு சில பாடசாலைகளை தேர்வு செய்து அங்கே வந்துட்டு இந்த அபியாச புத்தகங்கள், கொப்பிகள், அதோடு சேர்த்து இந்த பேக்ஸ், அதாவது பாடசாலை தளபாடங்கள் எல்லாமே வந்து வேண்டி கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ வந்துட்டு சில பின்தங்கப்பட்ட கிராமங்களில் இருக்கிற பாடசாலைகளை தேர்ந்தெடுத்து அங்கே வந்துட்டு இந்த இந்த உதவிகள் வந்து செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி யாராச்சும் நினைச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளே திட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வருடமும் வந்து நாங்கள் அப்பேற்பட்ட பாடசாலைகளுக்கு வந்து அப்படியான உதவிகள் வந்து மேற்கொள்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
அதான் உண்மையிலே வந்து முக்கியமாக படிக்கிற பிள்ளைகள் படிப்பு எந்த வகையிலையும் வந்து இடைநிறுத்தக்கூடாது. அவங்க பாவம். ஸோ அவங்க படித்தா தான் அவங்களுக்கான ஒரு சுய அறிவு வரும்.
ம்
அடுத்த கட்டத்தில் நம்மளை என்ன செய்யலாம்ன்ற யோசனையும் பெறும். படிப்பு இல்லாத ஒரு காரணத்தால் உண்மையிலே வந்து எல்லா பிள்ளைகளும் வந்து தப்பான வழிக்கோ தப்பான நடவடிக்கைகளுக்கு போகிறது.
சரி போகிறது.
அப்போ நாங்கள் அதைத்தான் முக்கியமாக அவங்களுக்கு தெரியும். அதாவது கடுமையாக வயசு போயிருக்கிற வயசு போயிருக்கிற பாட்டி அப்பா அம்மா அப்படியானவர்களுக்கு தான் நாங்கள் முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து உதவி செய்வோம். அதை தாண்டி வந்து படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எந்த மறுப்பும் தெரியாமல் போய் அங்கே உதவி செய்வோம்.
ம்
ஏன்டா ரெண்டு பேரும் தான் உண்மையிலே வந்து பாதுகாக்கப்படக்கூடிய
பாதுகாக்கப்பட வேண்டியது. அடுத்தது வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் படிக்கணுமென்ற ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதை வந்து கடுமைப்படுத்தணும். அதாவது இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக கொண்டு வரணும். கண்டிப்பாக வந்துட்டு அந்த பதினேழு வயசு பதினாறு வயசுல பாடசாலையை விட்டுட்டு வேறு வேறு செயல்பாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கான காரணம் வந்து ஒரு இறுக்கம் இல்லாது.
வேலை அப்படி
பதினெட்டு வயசு வரைக்கும் படிச்சே ஆகணும். உங்களுக்கு படிப்பு வரலன்னு சொன்னால் பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு முடிகிற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ஒரு எப்படி சொல்கிற ஒரு சீர்திருத்த பள்ளிக்கூடம் மாதிரி ஒன்றை வந்து அமைச்சு அதில் வந்துட்டு தொழிற்கல்விகளை வந்து கட்டாயம் நீங்கள் கற்பித்து கொடுக்குற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தால் அது நல்லா இருக்கும் உண்மையில.
செய்ய செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும் இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பதினெட்டு வயதுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் வந்து எங்கேயாச்சும் வேலையில் வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க, வேலைக்கு அமர்த்தப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கணும். அதான் உண்மை.
எப்படியும் அது நடக்கும் என்று நான் நினைக்கிறேன் இந்த இன்னும் வருங்காலங்களில். என்ன சொன்னால் உண்மையிலே வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லக்கூடிய இருந்தால் வந்து இப்போ இந்த வீதிகளில் வைக்கப்பட்டிருந்த அந்த வீதி தடை, அதாவது இராணுவத்தால் வந்து வீதி தடைகள் வைக்கப்பட்டிருந்தவங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆனையிறவு பகுதியில் வைக்கப்பட்டது அது வந்து பெரிய வீதி தடையாக இருந்தது.
ம் பகுதியில் வைக்கப்பட்டது.
அதையும் தாண்டி இங்கே வந்து எங்கள் இதில் வந்து ஆறு எண்பதில் அண்ட் வந்து கோட்டக்கல்லாரில் எல்லாம் இருந்தது வீதி தடை.
ம் கோட்டைக்கல்லாரில்.
இப்போ அது வந்து எந்த அச்சுறுத்தலுமோ எதுவுமோ ஒன்றுமே இல்லை.
ம்
ஆனால் வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரி வந்து சேஃப்டியாக இருக்கும். நம்ம ஸோ அதை கடந்து போகணும். ஆனால் இப்போ வந்து அதை அதை வந்து இந்த அரசாங்கத்தால் அதை நீக்கியிருக்காங்க, அது தேவையில்லைன்னு சொல்லி எடுத்திருக்காங்க.
ம்
நாங்கள் இன்றைக்கு போகலாம் வந்து ஷாக் ஆனோம், என்னடா இதில் இந்த வீதி தடையை காண இல்லை அப்படின்னு சொல்லி.
ம் அது மாதிரி நிறைய சாதனை சுவடிகள் அந்த இருந்த வந்துட்டு நாங்கள் பார்த்தோம். எல்லாமே வந்துட்டு விளக்கப்பட்டிருக்குது.
அதை உண்மையாக வந்து நம்ம சாதாரண மக்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த அரசாங்கம் செயற்படக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, சரியான முறையில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி உண்மையிலே இந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம்.
ம்
இப்போ வந்து எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த தேர்தல் நடைபெற இந்த காலங்களில் வந்து நாங்கள் வந்து உதவி காணொலிகள் செய்ய இயலாது
செய்ய இயலாதுன்றதுக்காக மட்டும் அன்பு வந்துட்டு இப்போ நம்மளோட பகுதிகள் வந்துட்டு இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அதிகமான உதவிகள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத வந்துட்டு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் கண்டினியூ வந்து வழங்கலாம். நாங்கள் மிகப்பெரிய அது ஒரு கிராமத்திற்கே வந்து பெரிய ஒரு ஹெல்ப் வந்து அதிகம் பண்ணதுன்னு சொன்னால் வந்துட்டு தெரியும் பூச்சிக்கூடு. அதாவது இல்லை மட்டக்களப்போட வந்துட்டு போர்டர் பகுதி, தமிழ் சிங்கள மக்கள் போர்டர் பகுதியில் இருக்கிற பூச்சிக்கூடு, அதாவது என்ன சொல்கிறது யாழ்ப்பாண சந்தி பக்கம் இருக்கிற ஒரு கிராமம். கிட்டத்தட்ட வந்துட்டு அங்கே வந்து நான் நினைக்கிறேன் இருபத்தஞ்சி முப்பது குடும்பங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த குடும்பங்களுக்கான நீர், அதாவது குடிநீர் உதவி வந்து கேட்டிருந்தாங்க. குடிநீரை வந்து பெற்றுக் கொடுத்தது தான் பெரிய ஒரு உதவியாக வந்து இருந்தது. அது ஒரு ஒரு கிராமத்திற்கான உதவியாக வந்து இருந்தது அது. ஸோ அப்படியும் வந்து சில சில இடங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்தந்த இடங்கள்ல வந்து மழை செல்லக்கூட வசதிகள் இல்லை அப்படி இப்படிங்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கீழே திட்ட டிஸ்பிளே நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தரலாம். ஆனால் வந்து தனிப்பட்ட குடும்பங்களுக்கான உதவிகள் தேவைப்பட்டாலும் வந்துட்டு அதே நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு இன்ஃபர்மேஷனை கொடுக்கலாம்.
அதெல்லாம். அதையும் தாண்டி வந்து இப்போ ஸோ இப்போ இந்த மாதம் நாங்கள் போன வருஷம் எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் நின்று நாங்கள் யாழ்ப்பாணம் பக்கம் போனாங்க.
ம் ம்
இப்போ உண்மையிலே வந்து எங்களோட மாவட்டத்தை விட்டு வெளியில் போயிடாத நிலையில் நாங்கள் இங்கே நிற்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த சட்ட பிரச்சனைகள்ன்றதால இன்னும் வந்து இந்த வழக்குகள் எங்களுக்கு முடியலை.
நிற்கலாம். ம்
ஸோ உண்மையாக அதுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் நின்று உண்மையாக சொல்லப்போனால் எங்களோட தொழிலும் பாதிக்கப்படுது.
ம்
அண்ட் வந்து மக்களுக்கான உதவியும் சரியாக போய் சேருதில்லை. என்ன ஒரு பிழை செஞ்சுட்டோம், அந்த பிழைக்கான தண்டனை நாங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காக வந்து நிற்கிறோம். அந்த அவ்வளோத்தையும் வந்து என்ன பிரச்சனைன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வழி வழி மாவட்டங்களுக்கு வருவோமே.
வருவோம். ஸோ வந்து இப்போ எங்களோட என்ன சொல்கிறது வழக்குகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இது முடிஞ்சுது. இனிமேல் இந்த இந்த பிரச்சனைகள் வந்து வராது அப்படிங்கிறது வந்து நாங்கள் முழுமையான ஒரு காணொலி வந்து உங்களுக்கு தருவோம்.
அதான் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து எங்கள் எங்களுக்காக வாதாடின லோகேஷ் மாரை வச்சு நாங்கள் ஒரு காணொலி அப்லோட் பண்ணுவோம்.
ம்
என்னென்னு சொன்னால் எங்களை மாதிரி ஸோ இன்னும் இருக்கிற யூடியூபர்ஸ் மாதிரி இருக்குது, அது பிரயோஜனமாக இருக்கணுன்றதுக்காக வந்து எப்படி எப்படி காணொலிகள் அப்லோட் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், ஸோ இப்படி இப்படி காணொலி அப்லோட் பண்ணால் தான் இந்த பிரச்சனை வரலாம், இது இந்த தான் சட்டம், இதான் இதுக்குள்ள தான் நீங்கள் காணொலி அப்லோட் பண்ணலாம்ன்றதை வந்து நாங்கள் தெளிவாக எங்களுக்காக வாதாடின வக்கீலை வச்சு நாங்கள் இது செய்வோம். அதை தாண்டி வந்து நாங்கள் இன்னும் தெளிவாக சொல்லுவோம், நாங்கள் என்ன பிளவிட்டோம், என்னத்துக்காக இந்த இறுக்கமான இது வந்து பிரதான ஜெயிலில் இருந்தான் அப்படின்றதையும் நாங்கள் வந்து தெளிவாக இன்னொரு காணொலியில் சொல்லுவோமே.
சொல்லுவோம். ஸோ முடிஞ்ச பிறகு அண்ட் வந்துட்டு இன்றைக்கி இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம்.
அதாவது இந்த வழக்குகள் முடிஞ்ச பிறகு.
அண்ட் வந்துட்டு மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் அமைச்சர்கள் வந்து மக்களுக்கு தான் உதவிகளை வந்து வழங்க வேணும். ஸோ வந்து உங்களுக்கு செயற்படக்கூடியவர் யார் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் சரியான முறையில் ஜோதிச்சு வந்துட்டு தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இவங்களுக்கு தான் வாக்களிங்கன்னு சொல்லி நாங்களும் சொல்ல இயலாது, இவங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்ப வேண்டும் வந்து சொல்ல இயலாது.
தேர்ந்தெடுத்து
உங்களுக்கு தெரியும், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும்.
அது உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம், அது வந்து உங்களோட உரிமை, நீங்கள் உங்களுக்கு உரிமை
ம் உரிமை நமக்கு இருக்கிற ஒரு உரிமைன்னு சொன்னால் அது நாட்டில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு உரிமை, தலை கடமைகள் வந்துட்டு இந்த வாக்களிக்கிறது ஒன்று. ஸோ
மக்களை மக்களால் தான் அரசாங்கமே அமைக்க முடியும் உண்மையிலே.
முடியும்
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஜனாதிபதி தேர்தலில் மாற்றி அமைச்சதால் ஸோ எவ்வளோ நன்மை நடந்து கொண்டிருக்குன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் சிந்திச்சு உண்மையிலே வாக்களிக்க முக்கியமான சொல்ல போக வேண்டாம். இப்போ நிறைய பேர் வந்து வாக்களிக்கிற உரிமை இருந்தும் வாக்களிக்க போகாமல் வீட்டில் இருப்பாங்க.
போவாங்க
ஏன் போகணும், இவன் என்னத்தை போட்டாலும் இவங்க வந்து திருந்த போகிற இல்லை அப்படின்றலாம் சொல்லி கொண்டு நிறைய பேர் இருப்பாங்க.
என்ன
அப்படியானவங்கெல்லாம் இருக்க வேண்டாம். உண்மையிலே வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் உங்களுக்கான வாக்குகளை வந்து போட்டுக்கொள்ளுங்க. நாளைக்கு விடிஞ்ச தேர்தல்.
ம்
ஸோ உங்களுக்கான நீங்கள் உங்களுக்கு விருப்பமான இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள்,
செலக்ட் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை. ஓகே, அண்ட் வந்து இது வரைக்கும் நாங்கள் காமிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உள்ளடக்கி தான். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொன்னால் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். Okay, bye.